தமிழரசி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அதிரடியான எபிசோடு வந்திருக்குனே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. தமிழரசி வந்து ஒவ்வொரு வேலையாக வந்து நம்ம ஹீரோவுக்கு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க சிபிக்கு. அவரால் வந்து செய்யவே முடியல. என்னடா அது, ஆரம்ப காலத்தில் வந்து நம்ம சொல்லி அவள் வேலை பார்க்குற மாதிரி ஆகிப்போச்சு. ஜெகதாம்பாள் வந்து எது எடுத்தாலும் அவங்களுக்கே சப்போர்ட் பண்ணுறாங்க, நம்மளால் எதுவுமே பண்ண முடியாமல் போயிடுச்சே, தோற்று போய் நிற்கிற மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப சோகமாக வந்து வீட்டுக்கு வந்து வந்துட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்தா அவங்க கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து கேட்குறாங்க, பேபி நீ எதுக்கு கவலைப்படாத, நீ டயர்டாக இருக்கல்ல, உனக்காக நான் ஜூஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். என்னடா சாதாரண ஒரு விஷயம், அதை கூட நீ கிச்சனுக்கு போய் எனக்காகலாம் செஞ்சு தர மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, நான் என்ன பண்ணுறது, உங்கள் ஜனா பாட்டி வந்து என்னென்னலாம் பேசுகிறாங்கன்னு தெரியுமா, ஒரு வாட்டி கிச்சன் பக்கம் போனதுக்கே வந்து அந்த பேச்சு பேசுனாங்க, அதுக்கப்புறம் நான் எப்படி போக முடியும்? சரின்னு சொல்லிட்டு எனக்கு ஏதாவது செலவுக்கு பணம் வேணும், பணம் கொடுங்கிற மாதிரி சொன்னோன்னே, நானே வேலை செஞ்சால் தான், அதுவும் ஒரு மாதம் நல்லபடியாக வேலை செஞ்சால் தான் தமிழ் எவ்வளோ எனக்கு எனக்கு சம்பளம் கொடுப்பா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கான்னு தெரியாமல் இருக்குது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் எதுக்கு உனக்காக செலவு பண்ணோம், நான் உன்னோட கேர்ள் ஃப்ரெண்ட், ஸோ what, அதனால என்ன, நான்லாம் உனக்கெல்லாம் செலவு பண்ண முடியாது, என் கூட இருக்கிற எல்லாரும் பணத்துக்காகவே வந்து இருக்காங்களே, இப்போ தான் உண்மை என்னன்னு தெரியுதுன்னு சொல்லிட்டு உச்சக்கட்ட கோவத்தில் வந்து போகிறாங்க அந்த இடத்துல. அன்றைக்கி நைட் ஆகிடுது, காலையில் விடியுது. இன்றைக்கி என்னென்னலாம் பண்ணி அவளுக்கு நான் யாருன்னு காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு. எப்படி அந்த கம்பெனி நல்லா வந்து ரன் பண்ணிகிட்டு இருந்தா தானே இவன் அமைதியாக இருப்பா, அவளுக்கு நான் குடைச்சல் மேலே குடைச்சல் வந்து கொடுக்க போகிறேன். ஜனா பாட்டி வந்து புரிஞ்சுப்பாங்க, இவெல்லாம் இந்த இடத்துல வந்து உட்கார வைக்கிறதுக்கு கொஞ்சம் கூட வந்து லாய்க்கே இல்லைன்னு. மொதல் நாள் நான் கொஞ்சம் அலட்சியமாக இருந்துட்டேன், அதனால தமிழ் நீ கொஞ்சம் ஜெயிக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. தமிழரசி இன்னைக்கு நான் கம்பெனிக்கு வரப்போகிறதே உனக்கு பரிசு மேலே பரிசு கொடுக்க தான். கூடிய சீக்கிரம் இன்றைக்கி சாயங்காலத்துக்குள்ளேயே உன்னை அந்த இடத்த விட்டு போக சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் நீ போட்ட விதிமுறைகள்லாம் யாரும் ஃபாலோ பண்ண போகிறா, திருப்பியும் அந்த கம்பெனி எனக்கே வந்து கிடச்சிரும், என்ன பகச்சிக்கிட்டல்ல இன்றைக்கி நான் யாருன்னு காட்டுறேன்னு சொல்லி சூப்பராக ரெடி ஆகிட்டு போகிறாங்க. என்னடா இன்றைக்கி என்னடா சூப்பராக ரெடி ஆகிட்டு போகிற, உனக்கு கவலையே இல்லையா, எப்போதும் சோகமாக இருப்ப, எப்படா இதெல்லாம் சமாளிக்க போகிற? டேய் இன்றைக்கி நான் அவகிட்ட மாட்டல, அவள் தான் என்கிட்ட மாட்டினா, இன்றைக்கி பாரு என்னோடய ஆட்டத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணணும் கம்பெனிலன்னு போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல எல்லோரும் கேஷுவலாக வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் இன்டர்வல் டைம் வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம சிபி அப்போன்னு பார்த்து, என்ன சார் இன்றைக்கி பொறுப்பாக வந்து வேலை பார்க்குறீங்க? ஆமாம், பொறுப்பாக இருந்தால் தானே எல்லோரும் என்ன மதிப்பீங்க, அதுக்காக தான் பொறுப்பாக வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அப்படியே வந்து வேலை பார்த்துட்டே இருக்காங்க. சிபி கிட்ட என்ன இவ்வளோ பெரிய மாற்றம்லாம் வருதே, இது நல்லதுக்கு இல்லையே அப்படின்னு நம்ம தமிழரசி வந்து யோசிக்கிறாங்க. ஏன் அப்படி யோசிக்கிறாங்கன்னா, எடுத்தோன்னே இவரெல்லாம் மாறக்கூடியவரெல்லாம் இல்லை, எதுவும் திட்டம் போட்டிருப்பாரோ, இருந்தாலும் இருக்கும், நம்ம தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிற மாதிரி யோசிக்கும்போது எல்லாரும் வந்து சரியாக வேலை பார்க்குறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் டைம் வந்து அதிகமாக எடுத்துக்கிட்டாங்க. அது ஒரு பெரிய தப்பே இல்லை. ஆனால் சிபி இந்த விஷயத்தை தான் வந்து கையில் எடுத்துக்கிட்டு ஏதோ ஒன்று பண்ணணும்னு முடிவில் வந்து இருக்காங்க. இன்றைக்கி பாரு, யாருமே கம்பெனியில் வேலையே பார்க்காத அளவுக்கு ஆக்கி காட்டுறேன். இன்றைக்கி சாயங்காலத்துக்குள்ளே ஏகப்பட்ட ஆர்டர் வந்து முடிக்கணுமா? யாரும் வேலை பார்த்தா தானே நீ உன்னால் முடிக்க முடியும். உன்னை இந்த சுச்சுவேஷனில் மாட்டி விட்டேன்னா உன்னால் என்ன செய்ய முடியும்? நீ அந்த அளவுக்குலாம் யோசிக்கக்கூடிய ஆளெல்லாம் கிடையாது. டிசிஷன் மேக்கிங்னா உனக்கு என்னன்னே தெரியாது. நான் யாருன்னு காட்டுறேன்னு சொல்லிட்டு நாலஞ்சு பேர்கிட்ட வந்து வம்பிழுக்கிறாங்க. சார், நீங்கள் பேசுகிறதெல்லாம் அநியாயமாக இருக்குது. என்னையா நினச்சிட்டு இருக்கீங்க? வரது பதினஞ்சு நிமிஷம் லேட்டாக வரீங்க, போகிறது பதினஞ்சு நிமிஷம் சீக்கிரமாக போகிறீங்க. அரை மணி நேரத்தோட வேல்யூ என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிறப்ப, ஓ அப்படியா, நாங்கள் ஒரு பத்து நிமிஷம் எக்ஸ்ட்ரா கூட வந்து டைம் எடுத்துக்க கூடாதா அப்படின்னு சொன்னோன்னே, என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, அந்த பத்து நிமிஷத்துக்கு என்ன சம்பளம் நான் குறைச்சா வாங்கிட்டு போகிறேன், அதே சம்பளம் தானே வாங்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, யோ மிஷின்லாம் ஆஃப் பண்ணியா, நம்ம வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லாரையும் வந்து வெளியில் போக சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம சிபியும், நீ வெளில போக சொல்லிட்டா எங்களுக்கு ஆள் கிடப்பாங்க, ஆனால் உனக்கு என்ன ஆகும் தெரியுமா? ஓ அப்படியெல்லாம் திமிரு வந்துருச்சா, நாங்கள் யாருன்னு காட்டுறோம், எங்களோட ஒற்றுமையை இப்போ உனக்கு முன்னாடி நிரூபித்து காட்டுறோங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அங்கே வேலை பார்க்குற எல்லாரும் வேலை பார்க்காம அப்படியே வந்து வாசலில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு மூணு வார்த்தையை சொல்லி போராடிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை வந்து பார்த்தோன்னே சிபி வந்து கடுப்பாக வராங்க வெளியே. ஆனால் உள்ளுக்குள்ளே சந்தோஷம் தாங்காமல் இருக்குது. இந்த பிரச்சனையை தமிழால் எப்படி சமாளிக்க முடியும்? தமிழரசி வந்து இப்போ தான் புதுசாக எம்டி சீட்டில் வந்து உட்காந்துருக்கா. அவளுக்கு உத்தரவு போட்டு இவங்கெல்லாம் வேலை பார்க்குறதே பெரிய விஷயம். போக போக தான் இந்த சூட்சமெல்லாம் கண்டுபிடிப்பா. எடுத்தோட இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு அவள் என்ன ஜனாவா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சிபி அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து இந்த விஷயம்லாம் எப்படி இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தமிழரசிக்கு தெரிய போகுது, நம்ம எதுக்கும் பேசிட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக போகிறாங்க. நீங்கள் இவர் பேச்சை கேட்குறதெல்லாம் ரொம்ப தப்பு, உங்கள் வீட்லேயும் வந்து எல்லாமே தேவைப்படும்ல அப்படின்னு சொல்லும்போது, எங்கள் வீட்டில் எல்லாம் தேவை தான் சார், ஆனால் நீங்கள் இப்படி பேசுகிறத எங்களால் வந்து ஏற்றுக்கவே முடியாது. நாங்கள் நிச்சயம் வந்து எங்களுக்கான நேரத்தை வந்து கேட்டு வாங்கிப்போம், நிச்சயம் எங்களுக்கு அரை மணி நேரம் வந்து தேவைப்படுது காலையிலையும் சாயங்காலமும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் உனக்கெல்லாம் தர முடியாதுன்னு சொல்லி திருப்பியும் வந்து அந்த இடத்துல வம்புழுக்கணுன்னே வந்து பேசுகிறாங்க. எம்டி கிட்ட நாங்கள் பேசிக்கிறோம், உனக்கு என்ன வேலை, நீயும் எங்களை மாதிரி சாதாரண ஒரு ஆள் தானே அப்படின்னு சொன்னோன்னே, பேசுப்பா பேசு அப்படின்னு சொல்லும்போது ஜனா ஏதோ முக்கியமான மீட்டிங்காக வெளியில் வந்து போயிருக்காங்க, தமிழரசி மட்டும்தான் இருக்காங்க. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தானே நான் உனக்கு இப்படியெல்லாம் வந்து பண்ணியிருக்கேங்கிற மாதிரி சிபி யோசிக்கும்போது தமிழரசிக்கு இந்த தகவல் வந்து தெரிஞ்சிருது. ஏகப்பட்ட பேர் வந்து இப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அச்சச்சோ, இப்போ ஜனா மேடம் வேறு இல்லையே, என்ன நம்பி இந்த கம்பெனியை கொடுத்துருக்காங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது வரவங்க போகிறவங்கலாம் ஒன்று ஒன்றா வந்து சொல்லிட்டு போகிறாங்க நம்ம தமிழரசிக்கிட்ட. அவங்களுக்கு அவ்வளோ வேணுமா இவ்வளோ வேணுமாங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்களுக்கே புரியாமல் நிற்கிறாங்க. இது எல்லாம் நம்ம சிபி சொல்லி தான் அவங்கக்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சிபி வந்து நிற்கிறாங்க. என்னம்மா இந்த கம்பெனியே உன்னோடது, உன்னோடதுனா கல்லாப்பெட்டியை மட்டும் நிரப்புறது மட்டும்தான் வேலைன்னு நினச்சியா? இறங்கி நின்று வேலை பார்க்கணும், எது சரி எது தப்புன்னு அந்த நேரத்தில் கரெக்டான முடிவு எடுக்கணும். அதெல்லாம் உனக்கு எங்கே தெரிய போகுது? நீ சொல்லி இவங்கெல்லாம் வேலை பார்க்குறதே பெரிய விஷயம். உன்னால் என்ன பண்ண முடியும்? சாயங்காலத்துக்குள்ளே இவ்வளோ ஆர்டர் வந்து டெலிவரி பண்ணணும். இன்றைக்கி இந்த ஆர்டர்லாம் டெலிவரி பண்ணலன்னா நாளைக்கு அவங்க கொடுக்க மாட்டாங்க, பேர் கெட்டு போயிடும். அப்புறம் உன் மேலே வச்சுருக்கிற நம்பிக்கை போச்சுன்னா பரவாயில்ல, நம்ம ஜனா ஃபுட்டோட நம்பிக்கை போயிடும். என்ன உன்னால் செய்ய முடியும்? இதுக்கு தான் என்ன மாதிரி ஒரு திறமைசாலிக்கிட்ட இந்த பொறுப்பெல்லாம் கொடுத்துருக்கணும். என்ன இவ்வளோ பேசுகிறீங்க, என்ன ஏதுன்னு கேட்டுட்டா போச்சு அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம தமிழரசி என்னடா அது சமாளிச்சிருவாளோ அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது நிச்சயம் அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, சரி தான் போய் தான் பார்ப்போம்னு சொல்லிட்டு தமிழரசி அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அண்ணா என்னண்ணா பிரச்சனை உங்களுக்கு? இவர் எங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும், அதை விடுங்கண்ணா, என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கள், அதுக்கப்புறமேட்டு தெளிவான ஒரு முடிவுக்கு வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கு காலையில் பதினஞ்சு நிமிஷம் சாயங்காலம் பதினஞ்சு நிமிஷங்கிற மாதிரி எங்களுக்கு ரெஸ்ட் டைம் வேணுங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஓய்வு நேரம் தானே, எடுத்துக்கங்க, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது அண்ணா பேச வேண்டியதெல்லாம் இப்பயே வந்து பேசி முடிச்சிடலாண்ணே, இது சரிப்பட்டு வராது. ஏன்னா இவங்களுக்கு சாயங்காலத்துக்குள்ளே ஏகப்பட்ட ஆர்டர்லாம் டெலிவரி பண்ணுங்கிறனால இவங்க இப்படியெல்லாம் பேசுவாங்க. அண்ணா நீங்கள் சொல்கிறது எல்லாத்தையும் நான் பேப்பர்லேயே எழுதி கொடுத்துட்றேன், போதுங்களா அப்படின்னு சொன்னோன்னே சரிம்மா எங்களுக்கு பணம்லாம் வந்து தேவைப்படுது, அதெல்லாம் ரொம்ப நாள் ஆச்சு இன்க்ரிமெண்ட்லாம், இன்னிலேருந்து அதாவது இந்த மாதம் பதினஞ்சு நாள் ஓடிடுச்சு, அதனால் என்னம்மா அடுத்த மாதத்துலேருந்து எங்களுக்கு ஏற்றி தர்றதுக்கு மீட்டிங் வந்து வைக்கலான்னு சொல்லி யோசிக்கிறியா? அதுக்கெல்லாம் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம். அப்படியெல்லாம் சொல்லனா இந்த மாதத்துலேருந்து உங்களுக்கு எல்லாருக்குமே வாங்குகிற சம்பளத்தில் பதினஞ்சு பர்சன்ட் வந்து சேர்த்து கிடைக்கும். சம்பளத்துலேருந்து நான் இதில் மாதிரியெல்லாம் நான் வேறு எதுவும் சொல்லலை, உங்களுக்கு போதுமா அப்படின்னு சொன்னோன்னே என்னம்மா எத்தனை நாளாக எங்கள் கோரிக்கையை யாரும் நிறைவேற்றாமல் இருக்காங்க, சரி நான் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு எல்லாத்தையும் நிறைவேற்றி தந்துட்டேன், அதே மாதிரி வேலை பார்க்குற நேரத்தில் நம்ம கம்பெனிக்காக விசுவாசியாக நீங்கள் வேலை பார்ப்பீங்களா? என்னம்மா இவ்வளோ செஞ்சுருக்கீங்க, நாங்கள் அசத்தர மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனையை வந்து ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணிடுறாங்க நம்ம தமிழரசி. என்ன சார் இதுக்கு தான் காலையிலேருந்து பர்ஃபார்ம் பண்ணீங்களா? இதெல்லாம் நாங்கள் எப்பயோ பார்த்தவங்க சார், காமெடி பண்ணாதீங்க. உங்கள் மனசில் இடம் பிடிக்கிறது இது மாதிரி சட்டு சட்டுன்னு டிசிஷன் எடுக்கணுங்கிறதெல்லாம் பெரிய இதுவாக சொன்னீங்க, எல்லா பிரச்சனையும் வந்து தீர்ந்துருச்சு. இனிமேட்டு பாருங்களேன் இன்னும் குயிக்காகவே வந்து வேலையெல்லாம் நடக்க போகுது. போங்க சார், வேறு வேலை இருந்தால் பாருங்கள்.